ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரெண்டாவது ப்ரமோ வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா Vijay Sedhupathi அவர்கள் எஃப்ஜேவை செம்ம ரோஸ்டிங் கிழிகிழின்னு கிழிக்கிறாரு. என்னடா கேப்டனா நீ விளாட்ன, போன வாரம் கேப்டன்ஷிப்லேயே உன்னை வச்சு திட்டு திட்டுன்னு திட்டணும், சரி அதுக்கப்புறமும் நல்லா ஒழுங்காக விளையாடுவேன்னு பார்த்தா இந்த வாரம் இப்படி சொதப்பி வச்சிருக்கிறடா அப்படின்ட்டு வச்சு கிழி கிழின்னு கிழிக்கிறாரு Vijay Sedhupathi. இந்த வாரம் ஃபுல்லாக ஸ்கூல் டாஸ்கில் ஒரு கண்டென்ட்டும் கொடுக்காம எல்லாருமே கிரிஞ்சை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கண்டென்ட்டே கிடையாது. என்னத்தடா வார இறுதியில் Vijay Sedhupathi பேசுவார்னு பிக் பாஸ் அப்படியே குழம்பி போய் இருக்கவே இருக்கு பிரம்மாஸ்திரம் கேப்டனை பற்றி, எஃப்ஜேவை பற்றி. சரி அவனை போட்டு தாக்க, அவன் தான் இந்த வாரத்துக்கான கண்டென்ட் அப்படின்னு Vijay Sedhupathi கிட்ட சொல்லிட்டாங்க போல. Vijay Sedhupathi அந்த கண்டென்ட்டே கையில எடுத்துட்டாரு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு பலத்த ரோஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா வேற கண்டென்ட் கிடையாதுங்க அங்க. இந்த கண்டென்ட்டை பிடிச்சி தொட்டு அடிச்சு அதை அப்படியே நீண்டுகிட்ட பார்வதி கிட்ட போய், பார்வதி கிட்ட இருந்து தர்மலிங்க நம்ம அமித் கிட்ட போய், கடைசியா மொட்டை கடிதாசியாசன விக்ரம் திவ்யா கிட்ட வரும். இப்படியே சுத்தி வந்து இன்னைய பொழுத ஓட்டுவார் நம்ம Vijay Sedhupathi. அடுத்து பாத்தீங்கன்னா காதல் கண்டென்ட்டை கொஞ்சம் கையை வைப்பார் Vijay Sedhupathi. ஆமாங்க, புதுசா முளைச்சிக்குதே இந்த மழையில முளைச்ச காதல். எஃப்ஜே அண்ட் வியானா இவங்களுக்கும் செம்ம ரோஸ்ட் இருக்கிறதா வந்து கேள்விப்பட்டோம். ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னா அந்த டாஸ்கை விளையாடாம ரொம்பவே ஓவரா எதேதோ பண்ணிக்கிட்டு உள்ள இருக்கிறவங்களையும் இரிட்டேட் பண்ணிக்கின்னு பாக்குற நம்மளையும் இரிட்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க வியானா. ரொம்ப ஸ்மார்ட்டா பிளே பண்ற பேர்ல தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு அப்படியே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களையும் Vijay Sedhupathi அவர்கள் வச்சு செஞ்சுட்டுதான் தகவல் வந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் தான். எலிமினேஷன்ல யார் வெளியே போயிருக்கான்னு இப்போதைக்கு நியூஸ் வந்தது. பார்த்தீங்கன்னா கனி, அதாவது நம்ம ராஜமாதா கனியை தான் தூக்கிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. கதறி கதறி அழுதுகிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினார் நம்ம கனி திரு. பாவங்க, இப்படிலாம் பண்ணிடக்கூடாது நம்ம பிக் பாஸ். உள்ள ஏராளமான பேர் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு கனியை வெளியே அனுப்பிச்சது அன்ஃபேர் எவிக்ஷன் தான். இந்த வாரம் பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல் டாஸ்க் கொடுத்தாங்க. அதுல கனி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தமிழ் டீச்சரா வந்தாங்க. சூப்பரா நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நிறைய திருக்குறள்லாம் சொல்லி பாரதிதாசன் கவிதைகள்லாம் பாடி பசங்களுக்கு பிடிச்ச டீச்சரா வந்து அவங்க நடந்துக்கிட்டாங்க. அவங்களோட டாஸ்கை சிறப்பா பண்ணியிருந்தாங்க நம்ம கனி அவர்கள். எனக்கே சிறு வயதுல தமிழ் டீச்சர் கிட்ட பாடம் எடுத்த ஞாபகம் எனக்கு அவங்கள பார்க்கும்போது வந்தது. அந்த அளவுக்கு சிறப்பா கண்டென்ட் கொடுத்த நம்ம கனியை எவிக்ட் பண்ணி வீட்டை விட்டு அனுப்புனது எந்த அடிப்படையில் இவனுங்க எவிக்ஷன் பண்றானுங்கன்னே எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏண்டா ரம்யா ஜோன்னு ஒரு சந்திரமுகி பாம்பு அந்த வீட்டுல ரொம்ப காலமா வாழ்ந்துட்டு வருது, அந்த பாம்பை எத்தனை நாளைக்குடா வச்சுக்க போறீங்க? ரம்யா ஜோவுக்காக பல பேரை வந்து எவிக்ட் ஆகி வெளியே அனுப்புனீங்க. அந்த வரிசையில இப்ப கனியுமாடா? கனியை விட ரம்யா ஜோ அந்த பிக் பாஸ் வீட்டுல பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிழிகின்னு கிழிக்கிறாங்களா என்ன? கனி பாத்தீங்கன்னா அன்பு கேங்க வந்து வழி நடத்தின ஒரு தலைவர் அவங்க அங்க வீட்டுல. அவங்க பிக் பாஸ் வீட்டுல கேம் பிளே பண்றதுல நிறைய மாற்று கருத்துக்கள் நமக்கு உண்டு. இருந்தாலும் அவங்க வந்து கேமை வந்து கண்டினியூ பண்ணி நல்லா விளையாடுறாங்களே. இந்த ரம்யா ஜோ அப்படி என்னத்தை விளையாடினாங்க? கனி கூட ரம்யா ஜோவை கம்பேர் பண்ணக்குள்ள கனி தான் பெட்டர் கண்டஸ்டன்டா. அவங்கள எதுக்குடா எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்புனீங்க? ஒருவேளை ராஜா மாதாவா குருவா இருந்த நம்ம கனித்துருவை வெளியே அனுப்பிட்டா சபரி, ரம்யாஜோ, கனியோட செல்ல பிள்ளை நம்ம எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து ஒழுங்கா விளையாடுவாங்கன்னு இவங்களோட ஆட்டத்தை புதுசா வந்து விளையாடி கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு பிக் பாஸ் எதிர்பார்த்து அனுப்பிட்டாரோ என்னவோ. ஆனா தலை இல்லாம வால் ஆடாதே, இந்த கேங்ல இருக்கிறவங்க என்ன ஆக போறாங்களோ அப்படின்ற கேள்வி வந்து எழும்பியிருக்கு. இந்த கேள்விக்கான பதில், ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து இறந்துட்டா அடுத்து அவங்களுடைய வாரிசு வந்து அந்த கட்சியை வந்து தொடருவாங்க. அந்த வகையில பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள கனி திருவுக்கு அப்புறம் அந்த அன்பு கேங்கை வழிநடத்த போவது நம்ம சபரிநாதன் தான். தன்னுடைய அன்பு கேங்கை சிறப்பாக வந்து வழிநடத்துவார் நம்ம எதிர்பார்க்கலாம். இவர்கிட்ட இனியாவது விளையாடுவாரா அப்படின்னு வந்து மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க சபரிநாதனை. இன்னும் அதிகமாக 2 கிண்ணத்துல மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு யாராவது எப்படியாவது போங்கடா, நான் ஃபைனலில் 3வது கண்டஸ்டண்ட்டாக வந்தால் போதும்டா அப்படின்ட்டு ஒரு வேட்டியை கட்டின்னு சுற்றின்னு தெரியறான் நம்ம சபரிநாதன். கனி அவங்கள நாமினேட் பண்ணதே நம்ம அன்பு கேங்கில் இருந்த நம்ம ரம்யாஜோ தான். அவங்களையும் நாமினேட் பண்ணிட்டு அந்த கேங்லேயும் சேஃபாக இருந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 4 வாரமாக எவிக்ஷன்லேருந்து தப்பிச்சுக்கின்னு அடங்கப்பா பிக் பாஸ் சீசன்லேயே தனி வரலாறு படைச்சிக்கிறாங்க இந்த ரம்யாஜோ. கடைசி ஃபைனலிஸ்டில் இந்த பக்கம் வந்து ரம்யாஜோ, இந்த பக்கம் வந்து கண்டஸ்டண்ட்டை நிற்க வச்சு ரம்யாஜோ கையை தூக்கிட போறாங்கப்பா. அப்படி செஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நாம பிக் பாஸ் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னா என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் ஃபைனலிஸ்டாவது ஒழுங்கா நல்ல முறையாக தேர்ந்தெடுங்கடா. உண்மையிலே இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் 9ல வீட்டை விட்டு யார் வெளியே போவான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வேணா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரோரா, கடைசியாக பார்த்தீங்கன்னா ரம்யாஜோ. இந்த 3 பேரில் யாரையாவது ஒருத்தவங்கள தான் வந்து பிக் பாஸ் வந்து இந்த வாரம் எலிமினேஷன் ஆகி வெளியே அனுப்பியிருக்கணும். அதை செஞ்சுருந்தாங்கன்னா மக்கள் மனசில் கொஞ்சம் திருப்தியாக இருந்திருக்கும். மக்கள் எண்ணமும் அதுதான். இந்த 3 பேர்ல ஒருத்தவங்க போவாங்கன்னு மக்கள் கணிப்பும் அதுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியனா ஸ்கூல் டாஸ்க்ல வியனா பண்ணது ஒண்ணுமே பிடிக்கல மக்களுக்கு. அதுவும் இந்த எஃப்ஜேவோட சேர்ந்துக்கிட்டு லவ் கண்டென்ட் கொடுக்குறன்ற பேர்ல கிரிஞ்சி பண்ணிக்கிட்டு 2 பேரும் பண்ண அட்டுழியத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த கண்டஸ்டன்ட்டுக்கும் வந்து இரிட்டேட் ஆகி ஃபீல் பண்ணியிருந்தாங்க. வெளியே இருக்கிற மக்களும் இதை பார்த்து பயங்கர இரிட்டேட் ஆகி இந்த வியனாவை இந்த வாரத்துல தூக்கணும்டா அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அமித் பார்கவோட ஷூவை மறைச்சி வச்சு அவர் உடம்பளவுலையும் சரி மனதளவுலையும் சரி பாதிக்கப்பட்டு அமித் பார்கவ் கத்தி எமோஷன் ஆகி அவர் நல்லா விளையாடிட்டு இருந்தா அவருடைய ஆட்டத்தையும் கெடுத்தாங்க அந்த வியானா. இவங்க போயிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரோரா சிங்க்லர். இவங்க இந்த வாரம் ஒண்ணுமே பண்ணல. துஷாரை வச்சு ஒரு கேவலமான கேமை விளையாடி அவனை வெளியே அனுப்பி, அவன் வெளியே போனதுக்கு அப்புறம் கமருதீனை வச்சு ஒரு கேம் ஆடி அவனை கட்டி பிடிச்சிக்கின்னு காதல் பண்றான்ற பேர்ல பார்வதியையும் இரிட்டேட் பண்ணிக்கிட்டு ரொம்ப சீப்பா விளையாடிட்டு இருந்த அரோரா சிங்க்லரை வெளியே அனுப்பியிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். அரோரா சிங்க்லருக்கு வெளியே இருந்து நிறைய ஓட்டுகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கானா வினோத்தோட ஃபேன்ஸ் எல்லாருமே அரோராக்கு ஓட்டு போட்டு அரோராவை சேவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே அரோராவை உள்ள வச்சுக்கிறது ரொம்ப அன்சேஃப் தான். அது யாருக்குன்னா நம்ம கானா வினோத்துக்கு தான். ஒரு நாள் இல்லாட்டினாலும் ஒரு நாள் கண்டிப்பா பேக் ஃபயர் ஆக தான் போகுது. இதே மாதிரி தான் திவாகர் கிட்ட பழகிட்டு இருந்தது அந்த அரோரா பொண்ணு. திவாகர் அவர்கள் இந்த பொண்ணை வந்து ராஜ்யம் டாஸ்கில் சத்தம் போட்டுட்டான், எதிர்த்து கேள்வி கேட்டுட்டான்ட்டு அவர் மேலே பொம்பளை கேஸ் கொடுத்தது தான் இந்த அரோரா சிங்க்ளார். இவன் பார்த்தீங்கன்னா எல்லை மீறி நடந்துக்கிறான் என்கிட்ட. இவன் ராஜா கதாபாத்திரத்துலேருந்து பேசுகிறானா இல்லை அவனா பேசுகிறானா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னவங்க தான் இவங்க. நல்லா திவாகர்கிட்ட நல்லா பழகிட்டு அவருக்கு எதிராகவே ஒரு குற்றச்சாட்டை வச்சவங்களும் இவங்க தான். ஸோ இவங்க கிட்ட ஜாக்கிரதையாக பழகணும் நம்ம கானா வினோத் அவர்கள். இல்லாட்டி திவாகருக்கு வந்த நிலைமை தான் இவருக்கும். ஸோ அந்த 3 பேரில் ஒருத்தவங்களை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பியிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். அதான் நடக்கலையே, கனி அவங்க தான் வெளியே போயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய்ஸ் அவர்கள் இந்திய தொலைக்காட்சியின் முதல் முறையாக பிக் பாஸ் வரலாற்றிலே பார்வதியை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. அடுத்தது எஃப்ஜே வந்து பொளந்து தள்ளியிருக்காரு. இந்த ரெண்டு நிகழ்ச்சியுமே வந்து Bigg Boss Season 9 தொடங்குனதுலேருந்தே இந்த வரலாற்று நிகழ்வு நடக்கல, இப்போ நடந்துருது. இருந்தாலும் எஃப்ஜே வந்து அந்த அளவுக்கு வந்து திவாகரை பண்ண மாதிரியோ இல்லை பார்வதியை ரோஸ்டிங் பண்ண மாதிரியோ திவ்யாவை பண்ண மாதிரியோ வந்து Vijay Sedhupathi அவர்கள் எஃப்ஜேவை பார்த்து கேட்கல. சும்மா அப்படியே லைட்டா விசாரிச்சு அப்படியே மேலோட்டமாக அனுப்பிட மாதிரி தான் தோணுது. இன்னும் கொஞ்சம் ஹெவி ரோஸ்டாக கொடுத்திருந்தா எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்போம். பார்வதியை பொறுத்த வரைக்கும் I am very happy அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. Vijay Sedhupathi அவர்கள் பெருமையாக பேசின உடனேவே பார்வதி அப்படியே ஐஸ்கிரீம் போல அப்படியே உருகிட்டாங்க. ஸோ ஒரு வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்ச அந்த பார்வதிக்கு இருந்த டென்ஷன் Vijay Sedhupathi அவர்கள் பாராட்டின உடனே அப்படியே தேவதை போல பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க வானத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா லெட்டர் ஷோ பற்றி பேசுகிறார் Vijay Sedhupathi. அந்த கேரக்டருக்குள்ளே நடக்கிற சண்டையை நீங்கள் கேரக்டரை விட்டு வெளியே வந்து அதை பேச ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ அதுக்கான கொஷினை வந்து பார்வதியை பார்த்து கேட்குறாரு Vijay Sedhupathi. அடுத்து பார்த்தீங்கன்னா அமித் பாரகும் வந்து வெகுவாக பாராட்டுறாரு. அப்புறம் சிறப்பாக பங்களித்த பிரின்சிபால் அவர்களையும் வந்து பிரஜன் அவர்களை பாராட்டுறாரு. Vijay Sedhupathi கிட்ட எஃப்ஜே மரியாதை கொடுத்தே பேச மாட்டுறாரு. Vijay Sedhupathi கேட்குற கேள்விக்கு எதையாவது பூசி மழுப்புறாரே தவிர அவர்கிட்ட இருந்து கரெக்டான பதிலை வரல. அந்த பதிலை வர வைக்கிறதுக்காக Vijay Sedhupathi அவர்கள் திருப்பி திருப்பி வந்து எஃப்ஜேவை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் நீங்கள் ஃபுல்லாகவே டாஸ்க் ஒழுங்காக விளையாடலையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. நான் அதிகமாக வேலை செஞ்சதுனால ரொம்ப வந்து டயர்டாகி கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், எனக்கு கையில் வர அடிபட்டது, அதனால தான் என்ன வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்றாரு எஃப்ஜே. ஆனால் எஃப்ஜே பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட அது ஒன்றும் பெரிய அடியெல்லாம் கிடையாது, நான் சும்மா நடிச்சிட்டு இருக்கிறேன், என்னால் வேலை செய்ய முடியல, பார்வை வேலை செய்யறதுக்காக நான் சும்மா ஆக்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு எஃப்ஜே. அதை சாண்ட்ரா அவங்க Vijay Sedhupathi கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க. இதை கேட்ட உடனே பிபி கண்டஸ்டன்ட் எல்லாருமே அடா பாவி நீ இப்படியாடா பண்ற அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா பார்ப்பாங்க விஜேவை. பார்வதி ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க. டேய், என்னை இவ்வளோ வேலை வாங்கினியடா, உனக்கு பாவம் பார்த்தாண்டா நான் வேலை செஞ்சேன், என்னையே நீ ஏமாத்திட்டேடா அப்படின்ற மாதிரி பார்வதி பார்ப்பாங்க. என்ன போய் ஏமாத்திட்டேடா, என்னை எல்லாருமே இப்படி தாண்டா பண்றாங்க அப்படின்னு கதறி கதறி ஒரு டிராமா வராங்க, ஆக்ட் பண்ணுவாங்க நம்ம பார்வதியை அழுதுகிட்டே. அது மட்டும் இல்லாம Vijay Sedhupathi போன பிறகும் பயங்கரமா கதறி கதறி அழுவாங்க. இதெல்லாம் இப்படி பண்ணாதானே 4 பேர் நம்மளை வந்து பாராட்டுவாங்க அப்படின்ற மனப்பான்மை நம்ம பார்வதிக்கு இருக்கும். அதை தான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூட கமருதீன் தண்ணியை வச்சுக்கின்னு தனியா குடி தனியா குடின்ட்டு பேசிட்டு இருக்காரு. கடைசியா வந்து கனித்திருவை எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்புறாங்க. ஸோ மக்களே, கனித்திரு அவங்க எலிமினேட் ஆனது உங்களுக்கு ஃபேர் ஆன் ஃபேர் ஆன மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.